சார், இப்ப பாமக இரண்டா உடைஞ்சிருக்கு. இதுல செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் பெரும்பான்மை உங்ககிட்ட இருக்காங்களா? எத்தனை பேர் கலந்துக்குவாங்கன்னு எதிர்பார்க்கறீங்க?
அது ஏற்கனவே தைலாபுரம் தோட்டத்துல எங்க கட்சியுடைய மாநில நிர்வாக குழு கூட்டத்தை கூட்டி இந்த 28/5/2025 கட்சியினுடைய தலைவர் பதவிக்காலம் முடிவடைஞ்சது. அதுக்கு பிறகு யார் தலைவருங்கிறத எங்க மருத்துவரையா தான் தலைவரும் நிர்வாக குழு முடிவெடுத்துச்சு. அதுக்கு பிறகு அந்த திண்டிவனம் பக்கத்துல இருக்கிற ஓமந்தூர், அந்த பகுதி ஓமந்தூர் ரெட்டியார் உங்களுக்கு தெரியும், ஓமந்தூரார், அந்த பகுதியில செயற்குழு நடத்தி மருத்துவரையாவை தலைவராக தேர்ந்தெடுத்து அதில் தீர்மானம் ஒப்புதல் அளித்தது. அதற்கு பிறகு புதுச்சேரியை ஒட்டி இருக்கிற சங்கமத்ரா திருமண அரங்கத்துல மாநில பொதுக்குழு கூட்டணும். பொதுக்குழுவில் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவரையா பின்னால் இருக்கிறது. முழுக்க செயற்குழு உறுப்பினர், பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாம் மாநில அளவில், மாவட்ட அளவில், ஒன்றிய, நகரம், பேரூர் அளவில், மாநகர பகுதி அளவில் எல்லாம் நீ நிர்வாகிகள் இருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவரையா பின்னால் இருக்கிறார். முழு அளவிலான நிர்வாகிகள் கலந்து கொள்வார்கள். இன்னொன்னு, இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டா பிரிஞ்சிருக்குதுன்னு சொல்றீங்க. இதுல பாட்டாளி மக்கள் கட்சி ஒண்ணுதாங்கிறத தேர்தல் ஆணையமும் சொல்லிடுச்சு, டெல்லி உயர்நீதிமன்றமும் சொல்லிடுச்சு. அந்த ஒரு தீர்ப்புலாம் உங்களுக்கு தெரியும். நான் அதுக்குள்ள மீண்டும் போக விரும்பல, ஏற்கனவே சொன்ன செய்தி தான். ஏன்னா 2022ஆம் ஆண்டு 28/5/2022 சென்னை ஒட்டி திருவேற்காடு GPN palace அந்த திருமண அரங்கத்துல பொதுக்குழுவில் எங்கள் மருத்துவர் அன்புமணி அவர்கள் தலைவராக அறிவிக்கப்பட்டார். அவருடைய பதவிக்கான 28/5/2025 முடிஞ்சது. மீண்டும் 26 வரைக்கும் ஒரு நீட்டிக்கணும்னு ஒரு கேட்டதாக ஒரு செய்தி. அப்புறம் 2023ல ஒரு பொதுக்குழு போட்டு அதில் தேர்வு செய்யப்பட்டதாக ஒரு போலி ஆவணத்தை தயார் பண்ணி கொடுத்து தேர்தல் ஆணையமே ஏற்றுக்கிட்டு கடிதம் கொடுத்துருந்தாங்க. அது தேர்தல் ஆணையத்தை கேட்டோம். தேர்தல் ஆணையம் என்ன சொன்னாங்கன்னா, மருத்துவர் அன்புமணி அவர்கள் 2003ல இருந்து 2026 வரைக்கும் பதவி காலம்னு சொல்லி
23.
2023ல இருந்து 2026 வரைக்கும் நான் தான் தலைவர், எனக்கு என்னை அங்கீகரிக்கணும்னு சொல்லி கடிதம் கொடுத்ததாக தேர்தல் ஆணையம் கடிதம் கொடுத்தாங்க. நாங்க கொடுத்தோம், பாருங்க எல்லா ஆதாரமும் இருக்கு, 22ல தான் தேர்வு செய்யப்பட்டார், அவரே கையெழுத்து போட்டிருக்காரு, தீர்மானத்துல கையெழுத்து போட்டிருக்காரு, உங்களுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிச்சிருக்கிறோம், அவர் கொடுத்த பேட்டியெல்லாம் வந்துருக்குது, ஆங்கில நாளேடு தமிழ்நாட்டில் பாரு, எல்லா ஆதாரத்தையும் கொடுத்தோம். அதெல்லாம் வாங்கிக்கிட்டு என்ன சொன்னாங்கன்னா, இது பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்கனவே அங்கீகாரம் இருந்து இப்பொழுது அங்கீகாரம் இல்லாத கட்சியா இருக்கிறதுனால நீங்க உங்க நியாயத்தெல்லாம் நீதி தேவைப்பட்டால் நீதிமன்றத்தை அணுகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில தான் டெல்லி உயர் நீதிமன்றத்தில் மருத்துவரையா வழக்கு தொடர்ந்தார். அதில் கூட தேர்தல் ஆணையத்தின் மீது ஐயா வழக்கு தொடர்ந்தார். தேர்தல் ஆணையத்தின் மீது தொடர்ந்த வழக்கில் தேவையே இல்லாம அழைக்கப்படாம மருத்துவர் அன்புமணி தரப்புல வழக்கறிஞர்லாம் வந்து வாதாடி அப்புறம் உடனே தீர்ப்பு சொன்னாங்க. என்ன தீர்ப்புன்னு சொன்னா அதுல தேர்தல் ஆணையமே வந்து சொல்லிட்டாங்க, அங்க அன்புமணி கடிதம் கொடுத்ததுனால கொடுத்தோம், அந்த கடிதத்தை நாங்க இன்வேலிட் வலுவிழக்க செய்கிறோம், அதிகாரமற்றதாக அங்கீகரிக்கல அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க. நாங்க கொடுத்த கடிதத்திற்கு அங்கீகாரம் இல்லை, யார் வேண்டுமானாலும் நீங்கள் உரிமையல் நீதிமன்றம் சிவில் நீதிமன்றத்துக்கு போலான்னு சொல்லிட்டாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? கட்சியினுடைய தலைவர் அன்புமணி இல்லை என்பது உறுதியாகிவிட்டது. அப்ப கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா. கட்சி விதி ஏற்கனவே சொல்றது என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கும் பொழுது செயற்குழுவா பொதுக்குழுவா நிர்வாக குழுவா கூட்டக்கூடிய அதிகாரம் அல்லது எந்த நிகழ்வா இருந்தாலும் கூட நிறுவனுடைய ஒப்புதல் இல்லாம எதுவும் செய்யக்கூடாது, அவருக்கு தான் முழு அதிகாரம்னு சொல்லப்பட்டிருக்கு. கட்சி விதி அமைப்பு விதி அதான். இடையில சில பேர் இப்ப சொல்றாங்க GK மணி தெரியாம சொல்றாருன்னு. தெரியாம சொல்ற உண்மை சொல்றோம், உண்மை சொன்னாது மூடி மறைக்கிறதுக்காக பொய்யவே பேசுறதுக்காக சிலர் பதில் சொல்றாங்க. அதுக்குள்ள நான் போக விரும்பல. ஆனா கட்சி நிறுவனராக இருக்கிற மருத்துவரையா அவர்களுக்கு தான் முழு அதிகாரம். அவர்கிட்ட கட்சி இருக்குது, அவர் கட்சியை வழிநடத்துவார். தேர்தலை அவர் தலைமையில சந்திப்போம். இப்போ வரக்கூடிய செயற்குழு பொதுக்குழுவிலையும் ஒரு கூட்டணி எந்த கட்சியோடு என்ற முடிவையும் அறிவித்து ஒரு வெற்றி கூட்டணி உருவாக்குவார். தேர்தலை வெற்றிகரமாக நாங்கள் சந்திப்போம்.
பாமக அன்புமணி ராமதாஸ் தரப்புல பாமக தலைவர் பாமக ராமதாஸ் வந்து யாரோ இயக்குறாங்க, யாரோ எழுதி கொடுத்ததை படிக்கிறாங்கன்னு தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. நீங்களும் அவரை போய் யாரை இயக்க முடியும், நான் சொல்றதை போய் கேட்பாரான்னு கூட நீங்க சொல்லியிருந்தீங்க. நேற்றைய பத்திரிகையாளர் சந்திப்புல நீங்க எதோ எழுதி கொடுத்ததான் அவர் படிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடியோ வெளியாகி, அதே மாதிரி நீங்க இயக்க முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கு ஒரு ஆதாரமாகவும் இந்த வீடியோ வெளியாயிருக்கு. இப்ப சமூக வலைதளத்துலயும் ஒரு செய்தியும் வெளியாயிருக்கு. இதை எப்படி பார்க்க?
நான் ஒன்னு சொன்னா, தலைவர் என்ன எழுதி கொடுத்தார் தெரியுமா? 12/12/2024 ஆர்ப்பாட்டம் மாபெரும் வெற்றி அடைஞ்சது, நன்றி சொல்லுங்கயான்னு சொன்னாங்க.
அதாவது இப்போ நீங்க ஒண்ணும் ஞாபகம் வச்சுக்கணும், மருத்துவர் ஐயா 12/12/2025 சமூக நீதிக்கான போராட்டத்துல பேசினாரு. இப்ப நானும் பக்கத்துல யாருமே சொல்லலை. அப்ப 1980ல இயக்க ஆரம்பிச்ச நேரத்துல எப்படி சொன்னாரு சமூக நீதிக்கு, தொடர்ந்து என்ன சொல்லிட்டு வந்தாருங்கிறதெல்லாம் அன்னைக்கு சொல்றாரு, யாரும் சொல்லலை. சமூக நீதி எல்லா ஜாதிக்குமான இடஒதுக்கீட்டை எப்படி பிரிச்சு கொடுக்கணும், சூற தேங்காய் போட்டா என்ன பலன், ஒரு தேங்காயை உடைச்சு பத்த பத்தியா கிழிச்சு எல்லா சமுதாயத்துக்கும் கொடுக்கணுங்கிறதால தெளிவா பேசினார். அப்போ தெளிவா இருக்கிறாரு, சரியா இருக்கிறார். இப்ப நான் கூட பேசும் பொழுது அருள் ஒண்ணு சொன்னார். நான் இப்போ 29 செயற்குழு பொதுக்குழு சேலத்துலன்னு சொன்னேன். அருள் பக்கத்துல என்ன சொல்றாரு, 30ல ஆத்தூர்ல இருந்து மாத்திட்டேன்னு சொல்லுங்கன்னு சொல்றாரு.
எழுதி கொடுத்தாங்க.
இங்க பாருங்க, இது சரியான இல்ல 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 இது சரியானது.
அதுவும் கூட நேற்று பத்திரிகையாளர் சந்திப்புல
இது பத்திரிகையாளர் சந்திப்பு தான். நான் சொல்ல விட்டு போனதை அவர் எடுத்து கொடுக்குறாரு சொல்றாரு. அந்த மாதிரி ஏதாவது விட்டு போன நான் மட்டும் இல்லை, நீங்க தமிழ்நாட்டுல புரட்சி தலைவி முதலமைச்சர் வாங்க, நண்பர் வந்தார், வணக்கம், வாங்க உள்ள வாங்க, மூத்த நண்பர், மூத்த பத்திரிகையாளர்.
இருக்கு.
இதுல எங்க புரட்சி தலைவி முதலமைச்சரா இருப்பாங்க. அவங்க ஏதாவது பேசும் பொழுது சொல்லும் பொழுது கூட அதிகாரிகளை மற்றவங்க ஏதாவது சொல்லுவாங்க. கலைஞர் முதலமைச்சரா இருந்தாரு, அவர் முதலமைச்சர் அல்லது அவங்க கட்சி நிகழ்ச்சியில கூட சண்முகநாதன் பின்னாடி உட்கார்ந்துட்டு இருப்பாரு. ஏதாவது பேசுனா ஒரு துண்டு சீட்டு கொடுப்பாரு. இது இயல்பு. நம்ம சொல்லக்கூட செய்தியை வரிசையா சொல்லிட்டு இருப்போம். அந்த நேரத்துல சொல்ல வேண்டிய செய்தி ஏதாவது விட்டு போயிருந்தா சொல்றது இயல்பு. அந்த அடிப்படையில் ஏதாவது சொல்லலாமே தவிர அது கூட நான் எழுதி கொடுக்கவே இல்லை.
ஏன்னா அன்புமணி அண்ணனுக்கு நீ எழுதி கொடுத்த இல்ல,
நீங்க சொல்றதை யாரோ எழுதி கொடுக்குற மாதிரியான அந்த வீடியோ வெளியே.
சும்மா அதாவது இதுல நான் ஊடகங்களை குறை சொல்ல, ஊடகம் தான் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது.
அன்புமணிகிட்ட இருந்து
ஊடகம் நாலாவது மிகப்பெரிய தூண், ஜனநாயகத்தினுடைய நான்காவது மிகப்பெரிய தூணா கருதுற நாங்கள் ஊடகத்தை மதிக்கிறோம். ஏதாவது சில ஊடகம் வேண்டாத விருப்ப விருப்பம் அன்புமணி நெருக்கமா இருக்கிறாங்க. இப்ப அருள் கூட சொன்னாரு, அன்புமணி கேட்கிற கேள்வி எல்லாம் கேட்கறது தயாராயிட்டீங்களா? அப்படி அன்புமணி சொல்லி அனுப்புறாரு, சில கேளுங்க.
சில பேர் இருக்காங்கண்ணா, இருக்காங்க.
அதை நம்ம குறை சொல்லக்கூடாது, சொன்னா கேட்கறது கடமை தானே.
சார், அன்புமணிகிட்ட இருந்து நோட்டீஸ் சொல்றாங்க.
இன்னொன்னு, உங்களை ஏன் நீக்க கூடாது நோட்டீஸ் இருக்காங்க.
சார், ஒரு பக்கம் ஐயா வந்து அன்புமணி நிக்கிறாரு, இன்னொரு பக்கம் அன்புமணி வந்து இப்ப உங்களை கட்சிக்கு விரோதமா செயல்படுறீங்க, நீங்க விளக்கம் கொடுக்கணும்னு சொல்றாரு.
ஒரு 3 கேள்விகளை கேட்டு
அவர் ஒரு பக்கம் நிக்கிறாரு. இப்ப தொண்டர்களுடைய நிலை என்னதான்?
இது சரியான கேள்விதான் கேட்டீங்க. இப்போ மருத்துவர் அன்புமணி எங்க அருளை நீக்கிறேன்னு சொல்லி அறிவிப்பு பண்ணார். அருளை நீக்கிற அதிகாரம் ஏற்கனவே பதில் சொல்லிட்டாரு. அதுக்கு பிறகு தேர்தல் ஆணையம் சொல்லிருச்சு, டெல்லி உயர்நீதிமன்றம் சொல்லிருச்சு, மருத்துவர் அன்புமணி கட்சியினுடைய தலைவர் இல்லை என்பது உறுதியாகிவிட்டது. அவர் தலைவர், இது நான் சொல்றதெல்லாம் ஏதோ வேண்டா வெறுப்புக்காக கோபத்துல பொய்யால சொல்லலை.
தேர்தல் ஆணையம் சொன்னது, டெல்லி உயர்நீதிமன்றம் சொன்னது. வேண்டுமானால் அவர் தலைவர்னு சொல்லி நிரூபிக்கணும்னு சொன்னா உரிமையல் நீதிமன்றம், சிவில் நீதிமன்றத்துக்கு தான் போகணுங்கிறது உங்களுக்கும் தெரியும், நாடறிந்த உண்மை. அவர் எப்படி அப்ப தலைவர்னு சொல்ல முடியும்? ஒரு தலைவரா இருக்கிறவங்க என்ன நீக்கலாம், நீக்கிறது அவருக்கு அதிகாரம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனா நீக்கிறதுனா கூட யாருடைய ஒப்புதலோடு நீக்கணும்? நிறுவனருடைய ஒப்புதலோடு தான் நீக்கணும்.
இல்ல இப்ப தலைவர் இல்லையே.
அவர் தலைவரும் இல்லை, நிறுவனர்கிட்ட ஒப்புதல் வாங்கல, என்ன நீக்கிறதுக்கு எப்படி அதிகாரம் இருக்கு? இன்னொன்னு, அதுல என்ன என்கிட்ட சொன்னாங்க, இன்னும் அந்த செய்தி கூட பார்க்கல, உங்களுக்கு கட்சியில இருந்து நீக்கிறதுக்காக நடவடிக்கை, ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்காக நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கான்னு சொன்னாங்க. இன்னும் பார்க்கல நான். அதுல என்ன செய்தி சொல்லியிருக்குன்னு நீங்க கொஞ்சம் சொல்லுங்க, அது தெரியல.
டெல்லியில பத்திரிகையாளர் சந்தித்தது, அதே மாதிரி அந்த காவல் நிலையத்துல போய் புகார் கொடுத்தது, அந்த மாதிரி ஒரு 3 விஷயத்த சொல்லி உங்களை ஏன் இந்த காரணத்துக்காக கட்சியிலிருந்து நீக்க கூடாதுன்னு அந்த நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க.
கட்சி விரோத செயல்கள்
அதுக்கு நீங்க பதில் அளிப்பீங்களா இல்ல பதில் அளிக்க
இல்ல, அதாவது இந்த கடிதத்தை பார்க்கல, பார்த்துட்டு தான் பதிலளிக்கிறதா இல்லையா, எப்படி பதில் சொல்லணும்னு நான் முடிவு சொல்லணும். நீங்க கேட்கறதெல்லாம் நண்பர் கேட்கறீங்க, உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்றது என்னுடைய கடமை என்கிற அடிப்படையில டெல்லியில நாங்க ஒரு போராட்டம் நடத்தினோம். அந்த போராட்டத்துல 400 பேர் கலந்துக்கிட்டோம். இங்க தமிழ்நாட்டுல இருந்து 300 பேர் போனாங்க. அது போய் இந்த விமான பிரச்சனை வந்ததெல்லாம் ஒரு வாரம் 10 நாள் கழிச்சுலாம் வந்து சேர்ந்தாங்க. 3 நாளைக்கு முன்னாடி தான் வந்து அந்த அளவுக்கு இங்க இருந்து கஷ்டப்பட்டு போனாங்க. அதுல 400 பேர் கலந்து, 300 பேர் தமிழ்நாட்டுல இருந்து போனவங்க. அங்க விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள், சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள்லாம் டெல்லியில போய் தொழில் பண்றாங்க.
சேலம்.
ஆனா இங்க குடியிருக்கிறாங்க. அவங்க ஒரு 100 பேருக்கு மேல வந்திருக்காங்க.
ஆனா நம்ம களரம்பட்டியில இருந்து 60 பேர் வந்தாங்க. களரம்பட்டிக்காரங்க அங்க இருக்கிறவங்க.
அப்ப 400 பேர் கலந்துக்கிட்டாங்க. நீங்க டிவியில எல்லாம் பாருங்க, தொலைக்காட்சியில எல்லா செய்தியும் வந்திருக்குது. அன்புமணி 30 பேர் கலந்துக்கிட்டாங்க. ஆனா GK மணி ஐயா கிட்ட 300 3000 பேர்னு சொல்லி பொய் சொல்றாரு, அவர் பணம் வாங்குறாரு. என்ன அது அவர் அப்ப என்ன வாய் திறந்த பொய்யே பேசினா இப்படி? இது ஒண்ணு. அதுல நீங்க கடிதம் கொடுத்ததாக டெல்லி காவல் நிலையத்துல புகார் கொடுத்ததாக நீங்க சொல்ற காரணம் தான் எனக்கு தெரியல. அந்த புகார் கொடுத்தது கூட நான் கொடுக்கல. புகார் கடிதம் வந்து மருத்துவரையா எழுதின கடிதம். மருத்துவரையா உண்மை நிலைமை எழுதி கடிதம் கொடுக்கணும்னு சொல்றாரு. அந்த கடிதத்தை கொண்டு போய் கொடுத்தேன். அதாவது நான் ஒரு போஸ்ட்மேன் வேலை செஞ்சேன் நான்.
அதுலயும் என்ன ஒரு
இல்ல,
இல்ல நீங்க
கருத்து இல்லைன்னா அதே லெட்டர் ஒரே
சிபிஐ கிட்ட அவர் மீது ஏதாவது புகார் கொடுத்துருக்கீங்களா நீங்க?
கொடுக்கல.
பொதுக்குழு தீர்மானத்துல அவரு வந்து முறைகேடு செஞ்சிருக்கிறார், அந்த முறைகேடு குறித்து விசாரிக்கணும்னு தீர்மானம் நிறைவேற்றதா செய்திலாம் வந்து அவர் முறைகேடு செஞ்சிருக்காருங்களா?
யாரு?
அன்புமணி.
அவன் முறைகேடு செஞ்சாருங்கிறது தான் 2022 பொதுக்குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்டு 3 ஆண்டு பதவி காலம் 2025 தான் ஒரு பதவி முடியுது. ஆனா 2023 தேர்வு செய்யப்பட்டு 2026 வரை என்னுடைய பதவி காலம் என்று தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்ததும், தேர்தல் ஆணையம் இவருக்கு அது ஒப்புதல் கடிதம் கொடுத்தது முறைகேடா இல்லையா?
இந்த கான்செப்ட் மட்டும் இல்லாம கல்லூரிகளுக்கு அனுமதி கொடுத்து அதுவும் சேர்த்து சொன்ன மாதிரி இருந்த போது அவர் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கணுங்கிற மாதிரி தான் தீர்மானம் நிறைவேற்று.
அதாவது மத்திய அமைச்சராக இருந்த போது அவர் மீது இந்த ஊழல் குற்றச்சாட்டு.
இல்ல இல்ல இல்ல, நாங்க அப்படி சொல்லவே இல்லை. நீங்க சொல்லிதான் எங்களுக்கு தெரியுது. அப்படிப்பட்ட குற்றச்சாட்டை நாங்க எதுவும் சொல்லவும் இல்லை.
நேத்து நடந்த கூட்டத்துல அது மாதிரி ஐயா
பொதுக்குழுவுல இல்ல
நேற்று நடந்த கூட்டம் இல்லாம டெல்லி போனப்ப ஒரு லெட்டர் பேடு வெளியே இருக்கு. அதாவது இவர் மேல ஏற்கனவே சிபிஐ வழக்கு இருக்கு, அதையும் இதையும் சேர்த்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு
ஏன்னா அதுக்கெல்லாம் பல முறை பதில் சொல்லிட்டாரு தலைவர். அடுத்த கட்டத்துக்கு வாங்க.
இல்ல இல்ல, கேளுங்க கேளுங்க.
ஏன்னா திமுகவையோ மற்ற கட்சிகள்லயோ அவங்களுடைய சொந்தக்காரங்க பொருள் நிறைய பண்ணா கூட அவங்க சிறையில போய் பார்த்து நிரபராதின்னு சொல்றாங்க. ஆனா அது ஒரு தந்தை மகன் மீது இந்த மாதிரி சொல்றது கூட இருக்கவங்க தான் அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு இது சொல்றாங்க.
இல்ல, அதாவது இல்ல இல்ல இன்னொன்னு, அதாவது இன்னொருத்தர் தேவையில்லாத ஒருத்தர் மேல பெரிய குற்றச்சாட்டு சொல்றது, பழி சுமத்துறது, ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளுக்கு நான் பதில் சொல்லவும் கூடாது. அது ஒருத்தர் மனசு புண்படுற மாதிரி கொச்சப்படுது, நான் அப்படி பேசி பழக்கம் இல்லை. அந்த மாதிரி செய்யறது நல்லதில்லை. அது அந்த மாதிரி பிரச்சனையே இல்லை. இது ஒண்ணு. ரெண்டாவது கேள்வி என்ன கேட்டீங்கன்னு, ஒண்ணு கடிதம் கொடுத்தது ஒண்ணு, ரெண்டாவது
தீர்மானம் அது மாதிரி எதுவும் நிறைவேற்றல.
தீர்மானம் நேற்று அந்த மாநில நிர்வாக குழு கூட்டத்துல சிபிஐ இந்த விசாரணை விரைந்து செய்யணும் அப்படின்னு ஏதாவது தீர்மானம் நிறைவேற்றதா?
இல்ல, அப்படி இல்லை, அந்த மாதிரி தீர்மானம் இல்லை, அப்படி தீர்மானம் இல்லை.
சரி.
அப்புறம் இன்னொன்னு சொன்னீங்க, நண்பர் சொன்னாரு, அவர் மேல அவதூறா நீங்க சென்னையில பத்திரிகையாளர் செய்தியாளர் சந்திப்புன்னு சொல்லி அவதூறா ஒண்ணுமே சொல்லவில்லை. என்ன சொன்ன சொன்னது செய்தி, என்னையே எங்க அப்பாவையும் ரெண்டு பேரையும் பிரிக்கிறது GK மணி. GK மணி ஒரு துரோகி. GK மணி மாதிரி இருக்கிற துரோகிகள் எங்க அப்பா கூட இருந்து அவர் வழி நடத்துறாங்க. அவர் குழந்தை மனசா இருக்கிறாரு.
குழந்தை மனசு இல்ல, குழந்தை ஆயிட்டாரு.
இல்ல, அவர் குழந்தை மனசு குழந்தையாயிட்டாரு. அவரு நினைவிழந்திருக்கார், நினைவாற்றல் இல்லாதவர்களாம் அப்படிலாம் சொன்னா எப்படி இருக்கா? ஒரு மூத்த தலைவர் அவரா படிக்க வச்சு, அவர் பெத்து வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கி மத்திய அமைச்சராக்கி கட்சி தலைவராக்கணும் போய் அப்படிலாம் சொல்லலாமா? நீங்களே நினைச்சு பாருங்க. அப்படி அவர் சொன்னது அவருக்கு எவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கு மருத்துவர். இதை ஒரு முறை இல்லைங்க, பல முறை GK மணி என்ன அந்த மாதிரி அன்புமணி இப்படி சொல்றாரு அப்படின்னு பல முறை கண்கலங்கி இருக்கிறார். அவர் கண்கலங்கினா எங்களுக்கு எப்படி இருக்கும்? இப்போ பத்திரிகையாளர் சந்திப்போட சில நேரத்துல கண்கலங்கினாரு, நாட்டு மக்கள்லாம் பாக்குறாங்க. அப்படி அவர் கண்கலங்க வைக்கலாமா? அதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய வேதனையா இருக்கு. அதை பார்த்துட்டு தான் நான் சொன்னேன். அப்படி மருத்துவர் அன்புமணி தந்தையோட சேர்றதுன்னு சொன்னா, எங்க ஐயாவோட சேர்றதுன்னு சொன்னா நாங்கெல்லாம் தான் இருந்து கெடுக்கிறோம், அவங்கெல்லாம் இல்லைன்னா வருவேன்னு அவர் சொல்றாரு. அதுக்கு பதில் சொன்னா அப்போ அவர் வந்து அப்பா கூட சேரட்டும். அப்பான்னா எங்க அப்பாவோ மற்றவங்க அப்பா மாதிரி எல்லாம் இல்லை. ஒரு மருத்துவ ஐயாவோட தந்தை சாதாரண தந்தையா இல்லை, ஒரு தனி நபரா ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு ஒரு வலுவான இயக்கமா கட்டமைச்சு மத்திய அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உள்ளாட்சி பிரதிநிதிகள் ஏராளமா உருவாக்கி தமிழ்நாட்டுல ஒரு பெரிய சக்தியா தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி என்னென்ன செய்யணுங்கிறதெல்லாம் ஆக்கப்பூர்வமா சொல்லி தமிழ்நாட்டுல 4 இடஒதுக்கீடுகள், மத்திய இந்திய அளவுல 2 6 இடஒதுக்கீடுகள் பெறுவதற்கு மருத்துவரையா தான் காரணம். அப்படிப்பட்ட தலைவரை மகனா இருக்கிறவர் அப்படி சொன்னா அவருக்கு எப்படி வேதனை இருக்கும்? அப்போ அப்படியெல்லாம் குற்றச்சாட்டு சொன்னா கூட அப்பா கூட சேரு, நாங்க தான் தடையா இருக்கிறோம் பிரிக்கிறோன்னு சொல்லி அவர் சொல்றாரு, நாங்க வெளியேறிக்கிறோன்னு சொல்றோம். இதுல என்ன தப்பு இருக்குது? இன்னும் அவர் குறைய சொல்லலையே. அவரை நாளைக்கே சொல்றேன், அப்பா கூட சேர்ந்து வந்து செயல்பட்டா நாங்க தான் தடையா இருக்கிறோன்னு சொன்னா நாங்க விலகி கொள்வதற்கு தயார். நானா அருள் அதுக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லிட்டாரு.
நான் உடன்பாடு இல்லை. எனக்கு மருத்துவ ஐயா சீட்டு கொடுத்தாரு. சேலம் மேற்கு தொகுதி மக்கள் ஓட்டு போட்டாங்க. என் தொகுதி மக்களும் எங்க ஐயா சொன்னது நான் பதவியில் வாங்க. தலைவர் அவருடைய தனிப்பட்ட கருத்து.
சார், இப்ப
அதனால இல்ல இல்ல
சரி சொல்லிட்டோம் இருக்கு, சொல்லிட்டு தலைவர்
அன்புமணி
அவர் அவர் வந்து நாளைக்கு அல்லது என்னைக்கோ என்னைக்கு மருத்துவரையா சந்திக்கிறேன்னு சொல்றாரோ, ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று எங்க அப்பா கூட சேர்ந்து நான் செயல்படுறேன், அவர் கூட இருக்கிறேன்னு சொன்னாருன்னா அதுக்கு நான் தான் பலியாகணும்னு சொன்னா நான் பதவி விலகிறதுக்கு தயார்.
சொல்லிட்டோம்.
கட்சியில இல்லை, ராஜா சட்டமன்ற உறுப்பினர் பதவி கட்சியிலையும் இல்லை, நான் விலகிக்கிறேன், எந்த கட்சியும் போகலை.
ஏங்க இன்னும்
நானும் எங்க மகனும் மீண்டும் எங்க ஐயாவோ அவரை சேர்ந்து வான்னு கூப்பிட்டா போறோம், இல்லைன்னா வீட்டோட அமைதியா இருக்கு. இதுதான் அன்னைக்கு சொன்ன இன்னைக்கு. இது ஒண்ணும் அவதூறு இல்லையே, உண்மைதானே சொல்றோம். நல்லது நடக்கணும்னா நம்ம ஒரு தியாகம் பண்றதுக்கு இழக்கிறதுக்கு ஒன்றும் பதவி ஆசையெல்லாம் இல்லை.
இன்னொன்னு கத்தி எடுத்து குத்துங்க, என் உயிரையே கொடுக்கறதுக்கு தயார்னு சொன்ன தலைவர்.
அதே நேரத்தில் அதே நேரத்தில் அதே இன்னொன்னு சொல்றேன், என்ன அரசியல்ல அடையாளம் காட்டி முத முத சட்டமன்றத்துக்கு அனுப்பிச்சது பெண்ணாகரம் தொகுதி மக்கள். என் உயிர் போகும் பொழுது கூட அந்த பெண்ணாகரம் தொகுதி மக்களை மறக்க முடியாது, மறக்க கூடாது. அவர்களுக்கு நன்றி கேட்டால் கட்சியிலிருந்து விலகிட்டா கூட அந்த மக்களுக்கு தேவையான உதவியெல்லாம் என்னைக்கும் செய்யறோன்னா தான் நான் இருப்பேன். அதுலேயும் நம்ம உறுதியா இருக்கிறோம். அரசியல் வேற கட்சிக்கு போக மாட்டேன். நான் வீட்டோட அமைதியா இருந்தாலும் கூட என் தொகுதி மக்களுக்கு வேண்டியது உதவி இல்லை
எதுக்கு அது அவசியம் இல்லை, அவர் வந்தா தானே வரோம். அவரு தான் அப்பா கொள்ளாங்கிறாரு.
பாமக அன்புமணி தரப்புல வேட்புமனு வாங்கிட்டு இருக்காங்க.
சார், இப்ப அன்புமணி தலைவரே இல்லைன்னாச்சு.
உங்க தரப்புல எப்ப வேட்புமனு வாங்குறது?
இல்ல அவரு சொல்லுங்க சார்.
அன்புமணி தலைவரே இல்லைன்னு சொல்லியாச்சு. இப்ப வேட்பாளர் விருப்பம் கூட அவர் வாங்கிட்டு இருக்காரு. இது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தாதா?
கட்டாயம். அதாவது இதை நேத்திக்கு எங்க மருத்துவரையா கூட பேட்டியில சொன்னாங்க, விருப்ப மனு வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. நீதிமன்றம் சொல்லிடுச்சு, தேர்தல் ஆணையம் சொல்லிடுச்சு, அவர் கட்சி தலைவர் இல்லைன்னு. தலைவர்னு சொன்னா உரிமையல் நீதிமன்றம் சிவில் கோர்ட்டு போகணும்னு சொன்னா, இப்ப சிவில் கோர்ட்ல போய் வாதாடி அவர் தலைவர் நிரூபிச்சுட்டு வந்து வேட்புமனு வாங்கலாம். இப்ப எப்படி வாங்க முடியும்? வாங்குறதுக்கு அவருக்கு அதிகாரம் இல்லை தானே.
இல்ல, இது தொடர்பா நீதிமன்றம்
அதை பத்தி இன்னும் யோசிக்கல, எங்க ஐயா தான் முடிவு பண்ணணும்.
குறிப்பா மேற்கு தொகுதியெல்லாம் குறி வச்சு விருப்ப மனு கொடுத்துருக்காங்க.
எங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் நாங்க தன்னிச்சையா எதுவும் பேசி முடிவு எடுக்கிறதுல எல்லாம் மருத்துவர் ஐயாவோட கலந்து பேசி அவருடைய வழிகாட்டுதல் தான் எல்லாம்.
தேர்தல் ஆணையம் இன்னொன்னு சொல்லியிருக்கு, ரெண்டு பேருமே ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் கையெழுத்து போட்டு கொடுத்தா சின்னத்தையே முடக்கும்னு சொல்லியிருக்கு. அப்படிங்கும் போது இரண்டு தரப்பும் இந்த மாதிரி இது பண்ணும்போது கட்சியே முடங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குல்ல.
இந்த கட்சி முடங்காது. கட்சியை முடக்கிறதுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் இல்லை. தேர்தல் ஆணையம் சொன்னது என்ன?
சின்னத்தை
அங்கீகாரம் இல்லாத பாட்டாளி மக்கள், அங்கீகாரம் இல்லாத கட்சியா இருக்கிறீங்க நீங்க. உங்க அங்கீகாரம் வேணும்னு சொன்னா உங்க கட்சி யாரு பக்கம் இருக்குதுன்னு கேட்டா நீங்க நீதிமன்றத்துக்கு போங்கன்னு தான் சொல்லியிருக்கு. ஆனால் எங்க மருத்துவரையா தான் கட்சியை தொடங்கியவர், நிறுவனர் அவரு தான். அவர் தானே கட்சி நடத்திட்டு இருக்காரு இது வரைக்கும். அவருக்கு தான் முழு அதிகாரம். என் கட்சியினுடைய சட்ட அமைப்பு விதி கூட என்ன சொல்லுதுன்னு, அமைப்பு விதி நிறுவனருக்கு தான் முழு அதிகாரம். எந்தெந்த வகையில நிர்வாக குழு, செயற்குழு, பொதுக்குழு கூட்டுறதுக்கு முடிவெடுக்கிறதுக்கு எல்லா அதிகாரமும் அவருக்கு தான் சொல்லுது. அப்ப அவரு தான் கட்சியை வழி நடத்துவாரு, அவருக்கு தான் அதிகாரம் இருக்கு. இது யாரும் சாதாரணமா இருக்கிற குழந்தை கேட்டா கூட சொல்லுவாங்க தானே.
நீங்க எப்ப விருப்பம் வாங்கலாம்?
நாங்க அதை பத்தி எல்லாம் முடிவே பண்ணல. இன்னும் இப்பதான் கூட்டணி தெரியல. ஆனா கூட்டணிங்கிறது உறுதி. இப்ப மருத்துவர் இன்னைக்கு கட்சியில யாரு என்ன சொல்லிட்டாலும் சரி, உங்களை ஒண்ணு கேட்கறேன், பாட்டாளி மக்கள் கட்சின்னா அடையாளமா யாரு சொல்லுவாங்க?
நீங்களே சொல்லுங்களேன்,
யாரு பாட்டாளி மக்கள்? ஐயாவை தான் சொல்லுவாங்க.
நீங்க பேச பத்திரிகையாளர்.
அப்போ நீ கனடாவில் இருக்கிறவங்கள, ஆப்பிரிக்காவில், அமெரிக்காவில் இருக்கிறவங்கள யாரை கேட்டாலும் பாட்டாளி மக்கள் கட்சின்னா மருத்துவர் ஐயான்னு தான் சொல்லுவாங்க. அப்போ மருத்துவர் ஐயா சொல்ற பக்கம் தான் ஓட்டு போடுவாங்க. அப்போ அரசியல் கட்சிகளை என்ன பண்ணுவாங்க? ஒரு மூத்த தலைவர், ஒரு வலிமையான சக்தி, அவரு வலிமையான கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அப்ப மருத்துவர் ஐயா கூட்டணி சேர்ந்தாதான் வெற்றி பெறுவோம்னு அவங்களுக்கு நம்பிக்கை வரும் தானே. அதனால மருத்துவர் ஐயா தான் வெற்றி கூட்டணிங்கிறதா நான் உறுதியா
ஏன் அந்த நம்பிக்கை அன்புமணிக்கு வரல?
கேட்கணும்.
சார், எந்த கட்சியாவது கூட்டணிக்கு உங்ககிட்ட அழைப்பு எடுத்துருக்காங்களா? கூட்டணி ஏதாவது பேச்சுவார்த்தை
இல்ல, இது வரைக்கும் பேசல. இது பேசுறத நான் கூட சொல்லுவேன், சில கட்சிகள் பேசுனாங்க பேசுறோம். இது ஒரு மற்ற நீங்க இல்ல இல்ல
சரி, அதை சொல்ல முடியுமா உங்ககிட்ட?
கூட்டணி பேச்சுவார்த்தை ஏதாவது தொடங்கிருச்சா மறைமுகமா? அது
அதை சொல்ல முடியுமா? அதை சொல்ல முடியுமா பத்திரிகையாளர்கிட்ட?
ஏன்னா பொதுக்குழுல அறிவிக்க கூட வாய்ப்பு இருக்கு எந்த கூட்டணின்னு. சதப்பே ஒரு
கட்டாயம்.
ஆமா, கேட்டுங்க.
அதாவது என்ன நாள் இருக்குது, இன்னும் நாள் இருக்கு. இன்னைக்கு தேதி 18, 29, 11 நாள் இருக்குது.
18, இன்னும் 10 நாள் இருக்கு.
அதுக்குள்ள நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படலாம், ஐயா அறிவிக்கலாம், வாய்ப்பு இருக்கு.
திமுக அதிமுக ஏதாவது பேசுறாங்களா?
அந்த மாதிரி ஒண்ணும் பேச்சு
ஏற்கனவே ஐயா அறிவிப்புன்னு தான் சொல்லியிருந்தார், பொதுக்குழு கூட்டத்துல அறிவிப்புன்னு தான் சொல்லியிருந்தார்.
அறிவிப்பார்.
கூட்டணி இந்த கூட்டத்துல எதிர்பார்க்கலாமா?
எதிர்பார்க்கலாம்.
எதிர்பார்க்கக்கூடாது.
ஆனா ஐயா கூட கூட்டணி வைக்கிறவங்க முதலமைச்சர் ஆக போறாங்க. அதான் அது தலைவர் சொல்ல
உண்மை, நீங்களே சொல்லிட்டீங்க நண்பர், நீங்களே சொன்னீங்க யார் பின்னால கட்சி இருக்குது, யாருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அடையாளம்னு ஐயா தானே. இப்போ இன்னொரு கேள்வி, இந்த கேள்விக்கு நல்ல பதில் சொன்னீங்க. இப்போ GK மணி 45 முடிஞ்சு 46வது வருஷம் மருத்துவர் ஐயா கூட இருக்கிறேன். இந்த நேரத்துல எங்க அன்புமணிக்கு என் மேல ரொம்ப கடுமையான கோபம் இருக்கு. நான் இல்லைன்னு சொல்லல. நான் அவருக்கு எந்த வகையிலையும் மனசார கூட கெடுதல் நினைக்கல. எங்க மருத்துவரையா அவர்களும் மருத்துவர் அன்புமணி அவர்களும் இணைந்து செயல்படுங்கிறதுல 4 மாசமா கடுமையான முயற்சி எடுத்து எங்க மருத்துவரையா ரொம்ப கோபமா என் மேல பேசுவார். ரொம்ப காட்டமா என்ன சொல்லுவாருன்னா, ரொம்ப கோபப்பட்டு மணி அன்புமணி தனியா ஒதுங்கி போய் இயக்கம் நடத்திட்டு இருக்கிறார், தனி கட்சி மாதிரி நடத்திட்டு இருக்கிறாரு, அவர் போய் பொறுங்க பொறுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு பாசமே குறையில போல் இருக்குது, போய் பாசமா இருந்தா அன்புமணி கூட்டிட்டு வாங்க.
இல்ல அது சொல்ல, உங்களை எவ்வளவு திட்டு திட்டுறாரு பொது வழியில இருந்தாலும் நீங்க அதை சொல்ல தலைவர் சொல்ல ஐயா சொன்ன வார்த்தை
அதெல்லாம் நான் சொல்லல. எவ்வளவு உங்களை அவமானப்படுத்துறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க, பொறுத்துக்கிட்டு இன்னும் அன்புமணி மேல உங்களுக்கு பாசம் குறையலையா இருந்தா இல்லைங்க, பாசத்துக்காக சொல்லல, ஒரு வலிமையான சக்தியா நீங்க இருக்கிறீங்க, வலிமையான கட்சியை பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது, அது பிளவு கூட கூடாதுங்கிறதுனால நான் சொல்றேன். இதை போய் அன்புமணி கிட்ட சொல்லி கூட்டிட்டு வாங்க.
ஒருவேளை நீங்க அவர் கூட போகணும்னு ஏதாவது கோபம் இருக்குமா?
அது சொல்ல வந்தா நீங்க சொல்லிட்டீங்க.
கரெக்டா சொல்றீங்க. அவர் ஒரு மூத்த பத்திரிகையாளர்,
அதாவது அவர் அன்புமணிக்கு நான் கெடுதல் பண்றேங்கிறதெல்லாம் தெரியல, நான் கெடுதலே பண்ணல, அவர் அப்படியே நினைக்கிறேன். அவருக்கு எடுக்கிற கோபம் ஆத்திரமெல்லாம் ஏங்க ஐயா கூட இருக்கிற,
எங்க கூட வரல,
அவர் கூட வரலன்னு சொல்றதை விட போய் அமைதியாவது இரு, வீட்டோட இரு, அவர் கூட இருக்காத அப்படிங்கிறது அவருக்கு கோபம்.
சார் தொடர்ந்து
உங்க ஒருத்தர் மேல மட்டும்தானா ரெண்டு பேர் மேலையுமா? உங்க ஒருத்தர் மேல மட்டும்தானா ரெண்டு பேர் மேலையுமா?
அவர் மேலேயே அதுதான்.
அவர்தான் எனக்கு கொல்ல போறாங்க.
இப்ப ஐயா கூட இருக்கிறவங்க எல்லாம் துரோகின்னு தானே சொல்றாரு. ஐயா கூட இருக்கிறவங்களாம் துரோகிகள், ஐயா கூட இருக்கிறவங்களாம் கட்சிக்காரங்க தானே, உழைச்சவங்க தானே.
தொடர்ந்து அந்த இடஒதுக்கீடுக்காக போராட்டம் ஈடுபட்டு அண்மையில கூட போராட்டம் ஏற்படுறீங்க. ஆனா இப்ப தமிழக அரசு இது வரைக்கும் அதை கொடுக்குறேன் கொடுக்கல, ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாதனாலதான் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லி உச்சநீதிமன்றம் கொடுக்க தடையில்லைன்னு சொல்லிருச்சு. ஆனா இதுவரை இந்த தமிழக அரசு இதுவரை கொடுக்கல. அப்படின்னா திமுகவோட கூட்டணி இல்லைன்னு எடுத்துக்கலாமா? இவங்க இதுவரைக்கும் கொடுக்கல, திமுகவோட கூட்டணி வாய்ப்பு இல்லைன்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, அதாவது எந்த கட்சி கூட கூட்டணி இருக்கு, எந்த கட்சி கூட கூட்டணி இல்லைங்கிறத இப்ப சொல்ல முடியாது.
ஏன்னா அவர் மருத்துவர் ஐயாவோட
இல்ல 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 இப்ப கூட்டணி உண்டா இல்லையா, கூட்டணி உறுதி, அதுல ஒண்ணும் மாற்றம் இல்லை.
சொல்ல சொல்ல கேளுங்க.
எந்த கூட்டணிங்கிறது மருத்துவரையா முடிவு பண்ணுவார், எந்த கட்சியோட கூட்டணின்னு. இது காரணங்கள் ஏதாவது காரணம்னு சொன்னா அது மருத்துவரையா தான் காரணங்களை சொல்லணும்.
மருத்துவர் ஐயாவோட கனவு இடஒதுக்கீடு பெற்றுத்தரணுங்கிறது அது இதுவரை நிறைவேற்றல. அப்படின்னா நிறைவேற்றாத கட்சியோட கூட்டணி வைப்பாரா அப்படிங்கிறது
இல்ல இல்ல அது மருத்துவரையா பேசி முடிவு பண்ணுவார்.
சார், இது தொடர்பா சிஎம் ஏதாவது நீங்க வாய்ப்பு இருக்கா?
நாங்க ஒண்ணும் இல்ல இல்ல இல்ல, இது சம்பந்தமா இல்ல இல்ல இடஒதுக்கீடு சம்பந்தமாவ இது சம்பந்தமா பேசுறதுக்கு நான் போகவும் இல்லை.
அவர் நேரில் சந்திச்சு வாய்ப்பு இருக்கா?
எதுனால இதுக்கு முன்னால கூட புரட்சி தலைவி கூட கூட்டணி பேசியிருக்கிறேன், நான் தான் பேசுறேன். கலைஞர் கூட பல முறை கூட்டணி பேசியிருக்கிறேன். நான் பேசுவேன், அதற்கு பிறகு மருத்துவரையா வருவாரு. எப்பவுமே இந்த கூட்டணி தான் பேசுங்க மணின்னு சொல்லுவாரு. நான் பேச இது வரைக்கும் எங்க ஐயா யாரு கூட கூட்டணின்னு வாயே திறக்கல, சொல்லவும் இல்லை, பேசவும் இல்லை. அவர் சொன்னாருன்னா அதுக்கு உண்டான முயற்சி பண்ணுவோம். சில நேரங்கள்ல எனக்கு தெரியாமலே அவர் பேசி முடிவு பண்ணிட்டு சொல்லுவாரு.
இல்ல அது இல்லையா, தலைவர் மறைக்கிறாரு, அவர் தெரியாம எதுவும் சொல்ல மாட்டாரு.
இல்ல இல்ல இல்ல
பொது வழியில சொல்லக்கூடிய அளவுக்கான சூழல் இப்ப இல்ல. பொதுக்குழு அறிவிப்பார். அதுதான் நீ மீண்டும் மீண்டும் கேட்கறீங்க, தலைவர் இழுத்து இழுத்து பதில் சொல்றாரு, அதனால சொல்ல முடியல.
அப்ப தெரிஞ்சிருச்சு, அறிவிப்பு வெளியாக மட்டும்தான் பாக்கி.
ஆமா,
சார், ஒரு கேள்வி. இது தேர்தல் ஆணையம் வந்து சின்னத்தை ஒதுக்கீடு மாம்பழ சின்னம் உங்களுக்கு கிடைக்கலன்னா அது அடுத்த கட்ட நிலைப்பாடு என்ன?
இல்ல
ஏன்னா ரெண்டு பேருமே மாம்பழ சின்னத்தை கேட்டுட்டு இருக்கீங்க.
இல்ல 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 அங்கீகாரம் இல்லாத கட்சிக்கு தேர்தல் சின்னம் கொடுக்கறது தேர்தல் ஆணையம் தான் முடிவு பண்ணோம். ஆனா எங்க கட்சி அங்கீகாரம் இல்லாத கட்சியா இருந்தா கூட நடந்து முடிந்த பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கும் 2026 நடைபெற இருக்கிற தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி சட்டமன்ற தேர்தலுக்கு மாம்பழ சின்னம் ஒதுக்கீடுன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் அறிவிச்சிட்டாங்க. இந்த அறிவிச்ச கடிதம் எங்க போயிடுச்சுன்னு சொன்னா பாட்டாளி மக்கள் கட்சி பிரசிடென்ட் தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி 10 திலக் தெரு தி நகர் அப்படின்னு போயிடுச்சு.
ஒவ்வொரு மாறி போயிடுச்சு.
ஆனா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தலைவருக்கு மாம்பழ சின்னம் ஒதுக்கியாச்சு, முகவரி மாறி போயிடுச்சு. ஏன் மாறி போயிடுச்சுன்னா மருத்துவரையாவுக்கு தெரியாம யாருக்கும் தெரியாம தேர்தல் ஆணையத்துக்கு மருத்துவர் அன்புமணி கடிதம் எழுதி எங்க தலைமை முகவரி மாறி போச்சுன்னு சொன்னதுனால அங்க போயிடுச்சு. அதனால இப்போ தலைமை முகவரி 63 நாட்டுமுத்து நாயக்கன் தெரு, தேனாம்பேட்டை, சென்னை அப்படிதான் எல்லாருக்கும் தெரிஞ்சது. அந்த இதை மாத்தி கொடுங்கன்னு தேர்தல் ஆணையத்தை கேட்டிருக்கிறோம். அதனால தேர்தல் ஆணையம் மாத்தி கொடுத்தோம்னா மருத்துவர் ஐயாவுக்கு தான் மாம்பழ சின்னம்
கடந்த முறை 25 தொகுதிகளில் போட்டிட்டீங்க, இந்த முறை அதை விட கூடுதலா போட்டியிட வாய்ப்பு இருக்கா?
கட்டாயம் அதிகமாக தான் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா கடந்த முறை எப்பவுமே இதுக்கு முன்னால தேர்தலில் பார்த்தீங்கன்னா 30 தொகுதி, 33 தொகுதி, 35 தொகுதிகள்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியை நாங்கள் போட்டியிட்டோம். போன தடவை குறைஞ்சதுக்கு காரணம் அதிமுக ஆட்சியில முதலமைச்சராக இருந்த மாண்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை அறிவிச்சார். அதுக்காக நாங்கள் குறைச்ச இடத்த வாங்கிக்கிட்டோம். அதுக்காக தானே தவிர நாங்கள் மதிப்பீட்டு குறைச்சி வாங்கல.
கூடுதல் தொகுதி கொடுக்குறவங்க.
கட்டாயம் கேட்டார். கூடுதல் தொகுதி கொடுக்குறவங்கிறதுக்காக இல்லை, கூடுதல் தொகுதியும் வேணும், வெற்றி வாய்ப்பு இருக்கணும் தானே. அதை பார்த்து தானே கூட்டம். எந்த கட்சியுமே ஜெயிக்கிற கூட்டம் இல்லை இருந்தாலும் ஓடுற குதிரையில தானே ஏறணும்.
ஒருவேளை சின்னம் கிடைக்காத பட்சத்துல உங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
பேசுவோம், பேசுறாதான் எனக்கு தெரியும். இப்போ யோகத்தின் அடிப்படையில் பதில் சொல்ல முடியாதுல்ல. என்ன ஒன்றும் தேர்தல் ஆணையம் என்ன முடிவு சொல்லுது பார்த்துட்டு தான் சொல்லணும். நன்றி நன்றி.
நன்றி.